ஒழுங்காக நான் பாட்டுக்கு ஒரு இடத்துல கிடைச்ச சோறை தின்னுக்கிட்டு நினச்ச வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இந்த சுமி.
தள்ளி உட்காருங்கிட்டே வாசப்படியில உட்காந்துக்கிட்டே.
நான் வீடியோ போடும்போது தான் நீ ஊடால போகணுமா? நான் பாட்டுக்கு எதையா ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன் புலவில், அந்த நேரம் தான் வந்து எதையா ஒன்று கெடுத்துக்கிட்டு இருக்கிறது. நான் பாட்டுக்கு சிவனேன்னு சொல்லி கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கே தெரியும். சரி, ஏதோ அடித்தாலும் முடித்தாலும் இவளுடைய அன்பும் ஆதரவும் இருக்குது, சரி அப்பப்போ நம்ம வாங்கி கொடுக்குறத பொருள்களை வாங்கி சமைச்சு கொடுக்குறா அப்படின்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கு மண் உளுந்து போயிருச்சு. எப்போ வீட்டுக்கு போகிற, எப்போ உன் வீட்டுக்கு போகிற, இது எதுக்கு இந்த பேச்சு வந்துச்சுன்னு நான் சொல்லவா ஒரே வார்த்தை. அதாவது நேற்று வந்து சுமி சொன்னா தெரியுமா, எப்போ வீட்டுக்கு நீங்கள் வீட்டுக்கே வராதிங்க, இனிமேல் இந்த வாசப்படியை மிதிக்காதீங்க. கமெண்ட் படிக்கிறேன் இருங்க, உடனே வந்துக்கிட்டு கமெண்ட் வீடியோ போட்டுட்டு எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்கேன்னு எவனும் கேட்காதீங்க. கமெண்ட் வீடியோ இருக்குது, கமெண்ட் இந்த எடுத்து வச்சுருக்கேன், வழக்கம் போல் அதை கழுவி ஊற்றுறதை பார்த்துக்கிறலாம். இவ வேறு ஊடால் அப்பப்போ குறுக்க குறுக்க நடந்து போகிறா, எனக்கு ஒரு மாதிரி அல்லையை பிடிக்குது. என்ன சொன்னா தெரியுமா சுமி, இனிமேல் வீட்டுக்கு வராதிங்க, இதுதான் கடைசி தடவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் போனதுக்கப்புறம் என்கிட்ட ஃபோனில் சொன்னாங்க, உங்கள் வீடுங்க இது, எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், உங்களுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆடாடாடாடாடாடா சு சு எப்பா பாரு வாசல் வந்து தொந்தரவு பண்ணி.
சொன்னாங்க உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்கள் பார்த்து கட்டின வீடு உங்களுக்கு எப்போ.
பப்பு ஏன் வா உள்ள போலாம். உனக்கு கடைசியில இந்த தெருவு திண்ணைந்தான்.
என்ன சிம்பாலிக்கா குத்தி காட்டுறியா?
என்ன இதுக்குள்ள என்ன புடக்குங்குது?
ஏப்பா நான் பாட்டுக்கு உட்காந்து போட்டால் எனக்கு தெருவும் திண்ணையுமா?
எதுக்கு இந்த போன எதுக்கு எடுத்து ஒடிச்சு வச்சிருக்கீங்க? இதே கூட வித்து விட்டு காசு வாங்கிட்டு வரவா?
எந்த பூனை? ஏற்கனவே இந்த பூனை போய் சாயங்காலம் விற்றாதான் இந்த அடுத்த மாதம் போல.
ஒன்னே எவனும் வாங்கிக்குவான் தான் நானும் பாக்குறேன், ஒரு பயம் வாங்கிக்க மாட்டேங்கிறேன்.
சரி வாயை மூடிட்டு போ, நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
எங்கே போனாலும் இடைஞ்சலை கொடுக்கறதுக்குன்னே வந்து சேர்ந்தா நம்ம என்ன பண்ணுறது? மெண்டலுங்க. எனக்கு அப்போல்லாம் என் குடும்பம் என்னை விட்டுறாது ரைட்டா? என்னை அப்படி தெருவில் விட்டுரும், நீ அப்படியே பகுமானம் கோழி பறந்துக்கிட்டே முட்டை போடலான்னு பார்க்குறியா? ஒன்றும் நடக்காது, மூடிட்டு போ.
பாப்பா அதான் கிடைச்ச மரியாதை நேத்தே பார்த்தனே.
நல்லா தான் மரியாதை கொடுத்தாங்க. அது வீடியோவில் கொடுத்ததை நீ பார்த்த, நேரில் அதுக்கப்புறம் எனக்கு நல்ல மரியாதை தான் கிடச்சிச்சு. யாரும் என்னை எதுவும் சொல்லலை.
நீங்க கால்ல விழுந்து கும்பிட்டுருப்பீங்கன்னு சொல்லுங்க.
காலில் யார் காலில் நான் ஆறு காலில் நான் விழுக வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி சரி பாருங்க பாரு.
எதுக்கு விழுகணும்? எனக்குன்னு சொல்லி சுய மரியாதை இருக்குது, சுய மரியாதை.
என்ன மரியாதை? சரி,
சரி, நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நேற்று நம்ம சி நேற்றுங்கிறேன், இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டோம், கமாண்டு வீடியோ. கமாண்டு வீடியோவில் எட்டு நிமிஷம் வீடியோ போட்டோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் எதுனாலும் நான் செய்ய தயார். அதே மாதிரி என்னுடைய தங்கச்சிகளுக்கு வந்து தாலிக்கு இது, அப்புறம் என்ன வந்து என்ன என்ன
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதை மட்டும் நான் கேட்டுட்டு போயிடவா? இந்த அடிச்சு அரிச்சுக்கிறவன் யார்? உங்க மாப்பிள்ளை தானே?
ஆமாம்
ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஐநூறுரூவா நோட்டு பேனா வாங்கணும்னு கேட்டான், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் இருக்குது.
இருக்கா இல்லையா? நலத்திட்டம் செய்யற மூஞ்சி அது.
அது அவன் நோட்டு பேனா வாங்குறது கேட்கல, ஏதோ ஒரு கொஸ்டின் ஆன்சர் கேட்டதுக்கு அவன் கரெக்டான பதில் சொன்னான்.
சரி, ஆமா, சரி, எப்ப?
அதுக்கு ஐநூறுரூவா தர்றேன்டே, தருவேன்.
தருவேன், கையில் காசு வரும்போது தருவேன்.
அவனுக்கு அவனுக்கு கொடுக்குற ஐநூறு ஓவாவே கொடுக்கறதுக்கு மக்களே அதுல தாலிக்கு தங்கம். இந்த மூஞ்சி தாலிக்கு தங்கம் வாங்கி தர போதா?
எல்லா காசையும் உன்கிட்ட கொடுத்ததுனால தான், யூடியூப் வருமானத்தை கொடுத்ததுனால தான் என்கிட்ட காசு இல்லாமல் என் தங்கச்சிகளுக்கு எதுவும் நான் பண்ணலை.
ஆ சரி,
இனிமே உங்களுக்கு காசு கிடையாது.
வந்தா மட்டும் அப்படி தள்ளி தகர்த்துருவீங்க எல்லாருக்கும்.
உனக்கு உனக்கு சேனல் இருக்குது, அதில் வர்ற வருமானத்தில் நீ சாப்பிடு.
ஏன் சரி இருக்கட்டும். சரி
சுமிக்கு சேனல் இருக்குது, அதில் வர்ற வருமானத்தில் சுமி சாப்பிடட்டும்.
சாப்பிட்றோம் மக்களுக்கு.
என் சேனல் வந்து என் மக்களுக்கு, இவங்களுக்கு தான் இனிமே.
அப்ப நீங்க கறி மீன் நண்டெல்லாம் வாங்கி போடுறது யாரு காசுல?
இந்த கையை வைக்கிற வேலை, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து நோண்டுற வேலை, மெதுவாகவும் கில்ல வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல, நான் நான் மெதுவா தானே கிள்றேன், ஆசையா தானே உங்களை கிள்றேன். இப்படி அடிச்சாதான் அது வந்து அவமரியாதை. இப்படி கிள்ளும் போது அது ஆசையா. ஏன் நேற்று அவ இப்படி கிள்ளும் போது சுகமா இருந்துச்சா? சுகமா இருந்துச்சா?
எப் எப்பப்பா அவ கில்லுனா?
சுகமா இருந்துச்சா? ஆ நேற்று கிள்ளல என்னங்க அப்படின்னு கிள்ளும் போது
கில்ல வந்தப்ப கில்ல வந்தப்ப நான் ஒதுங்கிக்கிட்டேன். டச் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒதுங்கினேன்.
ஒதுங்கிக்கிட்டீங்களா? டச் ஆகிட்டு வர வேண்டியதானே இங்க.
சரியா? சரி, நான் சொல்கிறத கேளு.
ம்
நலத்திட்ட உதவிகள் நான் பண்ண போகிறேன் மக்களுக்கு. என்னுடைய உதவிகளை, மக்கள்னால் என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை.
நம்பிருங்கடா. யாராவது கடன் வாங்கியிருக்கீங்களா? பைனான்ஸ்காரன் நம்பரை பூரா உங்க மாமாக்கு அனுப்பி வச்சிருங்க. அவர் பார்த்துக்குவாரு, நல்ல திட்டத்தை செய்வார். செய்யுங்க, நீங்க செய்யுங்க, நீங்க நீங்க செய்யுங்க, சும்மா நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
எனக்கு எதுக்குப்பா நாலு பேர் குவார்ட்ரு வாங்கி கொடுக்குற நீ சொல்கிறீல, நீயே குவார்ட்டருக்கும் ஆப்புக்கும் வந்து ரைடு வித் சிவிக்கிட்ட பிச்சை எடுக்கிறேங்கிறியே ஐநூறுரூவா கேட்டு.
ஆ ஆ சரி.
இனிமேல் நான் கொடுக்க போகிறேன் என்னோட மாப்பிள்ளைகளை எல்லாம்.
அப்பா ஏ ரைடு வித் சிவிக்கு மாமாட்ட வாங்கிக்கடா.
அவனுக்கு இல்லை, என் மாப்பிள்ளை எவன் காசு குடிக்க காசு இல்லாமல் இருக்கானோ அவனுக்கு பூரா கூகுள் பே.
ஆ அப்ப முதல்ல ஜப்பான் துறை தான் கேட்பான்.
ஜப்பான் துறையா டேனியலு.
இப்போ டேனியல் ராஜ். ஆமா.
ஏ மாமா ஒரு ஐநூறுரூவா குடியா குடிக்கணும் பாப்புக்கான். சரி இருங்கப்பா, நம்ம கமாண்டை படிப்போம். இவங்களை கேலி கூத்துனா இவங்க கூத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னடா போட்டு வச்சுருக்கீங்க இன்றைக்கி பார்ப்போம். இப்போ வரைக்கும் சத்தியப்படி நான் உள்ளே போய் பார்க்கல, இப்போ தான் போய் பார்க்குறேன் என்ன போட்டிருக்கீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு. எடுத்த உடனே எந்த வாரு, ஐயையோ எதுக்கு இந்நேரம் கூப்பிடுது இது, சம்மந்தம் இல்லாமல் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி அது பேசுகிறதையும் கேட்டுருவோமா, இது என்னன்னு கேட்போம். ஹலோ,
ஹலோ, கேக்குதா?
என்னப்பா சொல்லுப்பா.
என்ன கமெண்ட்ல பத்தி பேசிட்டு இருக்கிறா?
என்ன?
இப்படித்தான் நீங்க எல்லாம் உன் புருஷங்களை எல்லாம் கூ- கூத்தியா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு உட்காந்துருப்பீங்களாடி தேனா முண்டைகளான்னு கேட்டிருக்கா?
ஐயோ நீ கொஞ்சம் நேரம் இரு, நான் வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் அடக்கி வாசி அமைதி, நான் வீடியோவை எடுத்து முடிச்சுட்டு வர்றேன் சரியா, கட் பண்ணு. ஐயோ சுமி பொங்குறது பார்த்தா அதுக்கு மேலே இருக்குது. ஆ கமாண்டு வீடியோ தான் படிக்க போனேன். சரி ஒரு ஃபோன் வந்துச்சு, சரி என்ன தான் பேசுகிறா மொதல் கட் பண்ணி விட்டுட்டேன். சரி திருப்பி கூப்பிட்டோன்னே ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும்னு அட்டன் பண்ணா, ஏன் கமாண்டர் ஏன் இப்படி பேசுகிறா, அவ கமாண்டர் ஏன் இப்படி பேசலை, நான் வரவா, நான் வீடு ஏறி ப படி ஏறி வரவா, கேஸ் கொடுக்கவா, ஐயோ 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 என்னால் முடியலடா முடியலடா. சே பார்த்துக்கோங்க, இப்படி தான் எனக்கு வர்ற ஃபோன் பூரா இப்படி தான் வரும், கண்டுக்கிறாதீங்க அதெல்லாம். கெட்ட கெட்ட வார்த்தைகள். இரநூத்தி அறுபத்தி நாலு கமெண்ட்டை போட்டிருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம், எத்தனை லைக் போட்டிருக்கீங்கடா?
டேய் லைக்கு தொண்ணூத்தஞ்சு லைக்குப்பா, நல்லா கேட்டுக்கோங்க. பார்த்தவன் ஐயாயிரம் பேர், தொண்ணூத்தஞ்சு லைக்கு, கமாண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு கமாண்டு. நல்லா வருவீங்கடா, நல்லா வருவீங்க. மாமா ஒரு வாரம் என்று சொன்னபடி தன் குடும்ப விஷயத்தை பேச மாட்டார் என நம்பாதவர்கள் மட்டும் லைக் போடவும். குடும்ப விஷயத்தை பேச மாட்டேன்னு சொல்லி நம்பாதவங்க ஐம்பத்தோரு பேர் இருக்காங்க. இவன் சொல்வது அனைத்தும் பொய் என்று சொல்பவர்கள் லைக் போடவும். நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் லைக்கு. மக்கள் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம், மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படித்தான் பேசுவார், எனக்கு ஒரு லைக் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஆண்டியின் காதலன் போட்டிருக்கேன். அவனுக்கு நூற்றி நாற்பத்தி மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க. நான் குடும்பத்தில் போகிறேன் என்று ஐந்து ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டு திரிகிறான், யாராக இருக்கும் அப்படிங்கிறதுல நூற்றி முப்பத்தஞ்சு பேர். கீழே வந்து வீணா போன சிக்கா மாமான்னு சொல்லி மூணு பேர் ரிப்ளை கொடுத்துருக்கேன். சூப்பர், போய் தொலைங்க. ஆக மொத்தத்தில் நீ சுப்புவோட கப்பை விட்டுட்டு வர மாட்ட. இதுக்கு தொண்ணூத்தாறு பேர் போட்டவன் யாரு? திருப்புரளி. திருப்புரளியா? என்னடா போட்டு வச்சிருக்கேன், இவன் பேரே சரியில்லை. இவன் என்னடா பப்பு மூத்திரத்தை வாங்கி குடின்னு ஒருத்தன் போட்டிருக்கேன். விடாத கருப்பு. இதுக்கு தொண்ணூத்தாறு பேர் லைக்கு. பப்பு உன் மூத்திரத்தை வாங்கி என்னைய குடிக்க சொல்கிறாங்க. மாமா உண்மையாக சொல்கிறேன், மன உளைச்சல் ஆகுதுடா. ஜப்பான் துறை உன்னால தாண்டா எனக்கு மன உளைச்சல் ஆகுது. மெண்டலு முகரையப்பாரு. நாம் அனைவரும் கமாண்டு போடுவோம், இவர் படிக்க மாட்டார். ரெண்டு மணிக்கு வந்து நான் கமெண்ட் படிக்க வந்தேன்னு கருப்பி என்னை பற்றி பேசியுள்ளார்னு விளக்கம் கொடுப்பார். நாம் கமெண்டை படிக்கவே மாட்டார். எவன்டா சொன்னது? சக்திவேலு, உன் கமெண்டை தான் படிச்சிருக்கேன். மூன்றா மெண்டல் பையில. நிம்மதியாக வாழ்கிறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த நிம்மதியை தொலைத்து விட்டு இந்த காசு பணம் எதுக்கு இதெல்லாம்? நல்ல கேள்விதான். காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த வழி இந்த யூடியூப்பு. என்னையை போட்டு இப்படி படுத்தி எடுக்கிறீங்க. அம்மாவின் நினைவு நாள் வசூல் ஆரம்பம் மக்களே. ஹாரி பாடர், டேய் உனக்கே இந்த வேலை. நான் இது வரைக்கும் காலையில் போட்ட வீடியோவிலையோ இல்லை இது வரைக்கும் போட்ட லைவ்லையோ அம்மாவுக்காக நினைவு நாள் வருது பணம் கொடுங்க பிரியாணி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி யார்கிட்டயாவது கேட்டேன்னா என் சொந்த காசில் தான் எங்கள் அம்மாவுக்கு நான் செலவு பண்ணுவேன். அப்போ தான் அந்த அம்மா ஆத்மா சாந்தி அடைஞ்சு சொர்க்கத்துக்கு போகும். மெண்டல் பயல்களா வர்றேன். அம்மாவின் நினைவு நாள் வசூல் ஆரம்பம் ஓரம் போனுக்கிட்டு போட. லட்சக்கணக்கான ரசிகர்கள் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிற. நீ ஒரு ஆள் சொல்கிறதையா இவங்க ரெண்டு பேரும் கேட்க போகிறாங்க? அதை சொல்லு. கிரண் சுஜி இங்கே பாருங்க, சூறாவளி அடிக்குது. லட்சக்கணக்கான ரசிகர்கள்னு நீங்கள் சொன்ன உடனேயே இயற்கைக்கே சீற்றமாகி போச்சு, அப்படியே பொங்குது. இவனுக்கு எங்கடா இருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள், யார் அப்படி உருட்டுனது அப்படின்னு சொல்லி பொங்குது. கூல் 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 கூல், அவசரப்படாதீங்க. சிலந்தி கூட தனி வலை உண்டு, ஆனால் சிக்காபாய்க்கு சூர்யா வலை, சுமி வலை என்று இரண்டு வலை. எந்த சிலந்திக்கு இரையாக போறாரோ என்று தெரியவில்லை. இன்று சண்டே செம வேட்டை. ஜெயப்பிரியா, சண்டே செம வேட்டையா? நானே கனவிதுதான் நினைவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார். ஓ ஓ அப்படி உட்காந்துருக்கேன். என்னையை பார்த்து அப்படியே பெரிய வேட்டை, நான் பெரிய அப்படியே வேட்டை மண்ணே வேட்டையன் ஆளை பாரு. ஆமாம், இவர் பெரிய புத்திசாலி போயா மங்குனி மாமா. இது யார்றாவே இழிச்ச வாயன் சிக்காவா? சூப்பர்ரா. அம்மாவாசை ஒரு கமெண்ட் போட்டிருக்கேன், விளங்குற மாதிரி தான் போட்டிருப்பேன், பார்ப்போம். இந்த ஆள் உருட்டை கேட்டு கோவப்படுறதை விட இதில் வர்ற கமெண்ட்ஸை பார்த்து சிரிக்க வந்தவங்க யார் யார்? இரநூத்தி எழுபது பேர் லைக் போட்டிருக்கீங்க. ம் ஏன் ஏன் பப்பு நீ ஆவசே இங்கே வா, உள்ள வா. எப்பா இந்த கதவை சாத்துப்பா, அதை வெளியே போக போகுது. அங்கிட்டு ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கு பின்னால் இது ஜோடி போட்டு போக போகுது. இதனால் மாமா என்ன சொல்ல வர்றாருன்னா, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, கிளம்பு கிளம்பு, மறுபடியும் ஆறு மணிக்கு பஞ்சாயத்துக்கு வாங்க. அதே தான், பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க.
உள்ள போ.
அடுத்த பஞ்சாயத்து இருந்தால் அப்போ தான் வெளியில் வந்து நிற்கிது. ஆளப்பாரு, வேற எவனாக இருந்தாலும் தொங்கி இருப்பேன்.
நான் சாப்பிட போறேன்.
சாப்பிட போறியா?
ஆமா,
ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் வர, நான் வீடியோ போட்டு வர்ற வரைக்கும் இருக்க மாட்டேன்.
எதுக்கு அப்படியே உங்களுக்கு அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மூணு மணி நாலு மணி வரைக்கும் பட்டினியா கிடந்து உட்காந்து நம்ம சாப்பிட்டா கிளம்பலாம் போதும். புரியுதா?
சரி, அதுக்காக என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகாதா?
முடியாது, ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஏப்பா எல்லாத்துலேயும் வந்து லைவ்லையும் கெடுக்கிற அங்கே ஒருத்தி, நீ வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சாப்பிட போகிறேன் சாப்பிட போகிறேன். நேற்று பூரா பசியே இல்லைன்னு சொன்னீல, கொலை பசி இப்போ இப்போ பசிக்கட்டும் பசிக்கட்டும், இரு வந்துடுறேன்.
ஏன் நான் சாப் ஆமா, இன்னைக்கு எனக்கு கொலை பசி பசிக்குது.
வேறு எவனாக இருந்தாலும் தொங்கியிருப்பேன். நீங்கள் வா பப்பு. இவனுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லை. யார் அது? தீனதயாளன். சிர்ரா தம்பி. சுப்பு நெஞ்சில் உள்ள முடிக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுற மாமாவா? டேய், சுப்பு நெஞ்சில் முத முடியே இல்லை, அதில் ஷாம்பு என்ன ஷாம்புன்னு வேறு நான் உனக்கு சொல்லணுமா? டவ் ஷாம்பு போ. சிக்கா வச்சிருக்கிற ரெண்டு பேரும் தேசிய நெடுஞ்சாலைன்னு நினச்சா காரி துப்பிட்டு போங்க. தேசிய நெடுஞ்சாலையா? என்னடா அது ரெண்டு போர்வே ட்ராக்குங்கிறியா? ஐயய்ய, என்னங்கடா இப்படி வந்துட்டீங்க? கடைசியில் எனக்கு கையில் டார்ச் கொடுத்து விட்ருவீங்க போலையடா. ஆடா பாவிகளா, அவங்களுக்கு மாத்திரமா புத்தி வர மாட்டேங்குது, உன் வீடியோ பார்க்குற எங்களுக்கும் தான் புத்தி வர மாட்டேங்குது. யார் அவன்? விஜய பச்சி சின்னுமணி. அது என்னடா விஜயபதி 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 சின்னுமணி கேட்குறேன். அவங்களுக்கு மட்டுமா புத்தி வர மாட்டேங்குது, உன் வீடியோ பார்க்குற எங்களுக்கும் தான். நான் வீடியோ போடணுங்கிறது என் தலையெழுத்து, அதை பார்க்கணுங்கிறது உங்கள் தலையெழுத்து. பார்த்து தொலைங்க. மாமா வருஷ பாத்தியா ஓதுறது உன்னோட சொந்த காசில் பண்ணுவியாம், இல்லைன்னா அவங்க ஜவஹர் நிசா அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையாதாம் அம்மா. மாமா என்னோட கனவுல சொன்னாங்க. டேய், ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் இதே தான் நான் சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு என் சொந்த காசில் நான் வந்து பிரியாணி செஞ்சு போட்டாதான் எங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும் நான் சொல்லிட்டேன். சரியா? நீ உன் டோக்கனை மாத்திரம் மூடு. நீ வேற வந்து எனக்கு விளக்கம் கொடுக்குறியா? விளக்கம். சுமி வாய் தான் எதிரி, சின்ன புள்ள மாதிரி பேசுது. சுமிக்கு இன்னும் பக்குவம் இல்லை. ஏய் இந்தாப்பா, ஆ அமத்துப்பா, நான் ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீ உள்ள உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க.
ஐயா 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 ஐயா, எங்கே போனாலும் இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கா.
அதுக்கு என்ன உள்ள இருக்க பேசுறா இந்த
ஆமாம், நீ அங்கே பேசுறது எனக்கு இங்கே கேட்குதுல்ல.
என்ன கேக்குறா? சவுண்டா பேசுறானா?
ஆமாம், அப்புறம் நீ வச்சிருக்கிற செல்போனு ஹெட்ஃபோனை போட்டாது கேளு.
வா, எப்ப பாரு கத்தி.
முகரைய பாருங்க, எங்கே போனாலும் நிம்மதி இல்லைடா வாழ்க்கையில், கருமம் பிடிச்சவங்க. ஆமாம், சுமிக்கு வாய்தான் எதிரி, சின்ன பிள்ளை மாதிரி பேசு, சுமிக்கு இன்னும் பக்குவம் இல்லை. ஆமாடா பக்குவம் இல்லைடா, போய் தொலைங்கடா. அம்மா பேரை சொல்லி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிக்கலடா. பூமர் அங்கிள் பூமர் அங்கிள், நீங்கள் விளையாடுற விளையாட்டுக்கு பேர் என்ன? பூம் பூம் பூமர் அங்கிள். ஆமாம், பூம் பூம் பூமர் பூமர் மாடு நான் போ. ஸோ மாமா கண்ணு சிவப்பாக இருக்குது, காலையிலே அடிச்சிட்டியா, கூச்சமே இல்லையா? டேய், காலையில் எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு சுத்தபத்தமாக வந்து வீடியோ போட்டிருக்கேன், காலையிலே அடிச்சிட்டியா சரக்கு அடிச்சிட்டியான்னு கேட்குறேன். ஏன்டா மெண்டலு ஆளை பார். பப்பு நீ கீழே வா பப்பு, நீ வேற அவங்க பண்ணுறது பத்தலைங்கிறது நீயுமா? அப்படியே ஆக்ரோஷமாக வருவ, அப்படியே அப்படியே யாரையாவது பிடிச்சி ஏய் இருங்காடா, நீங்கள் வேற போனை போட்டுக்கிட்டு மெண்டல்களா, ஒரு வீடியோ போட விட மாட்டேங்கிறீங்க, லைவும் இங்கிட்டு போட முடியலை, போனுங்க வர்றீங்க, அந்த போனில் அடிக்கிறீங்க, பப்பு வந்து அப்படியே முறைக்குது, இவ உள்ள ஒரு பக்கம். போதும்டா உங்கள் ஆணி பிடுங்கினது மெண்டல்களா. சி.